வண்டி உள்ள போகாதா? Srivaikundam உள்ள போமா போகாதா? சொல்லுங்க.
பெர்மிட் கிடையாது சார்.
ஏக்கு பெர்மிட் கிடையாது? எல்லா வண்டிக்கும் பெர்மிட் உண்டு. கலெக்டர் நேத்தான் ஃபைன் போட்டாரு முந்தா நேத்து. சொல்லுங்க, ஏன் போகாது சொல்லுங்க. ஐநூத்தி எண்பத்தாறு லோக்கல் தானே?
லோக்கல் எங்கள் வண்டி
சொல்லுங்க சார், சொல்லுங்க. ஏக்கு உள்ள போகாது Srivaikundam? டிபிஆருக்கே ஃபைன் போட்டிருக்காரு பத்தாயிரம் ரூபா. சொல்லுங்க சார். சாருங்க பார்த்து பேசுங்க. இல்ல வண்டி புதுக்குடி ஸ்டேஷன்ல நிப்பாட்டுங்க. இன்னைக்கு கூட ஃபைன் போட்டிருக்காங்க. இல்ல இல்ல நாகர்கோயில் வண்டி
அது உங்களுக்கு தேவை. அவங்க பேசுறாங்க, விட்டுருங்க.
வண்டி உள்ள போனோம். இல்ல புதுக்குடி ஸ்டேஷன்ல நிப்பாட்டுங்க வண்டிய.
இவனுக்கு உள்ள போன எல்லா வண்டியும் ஏன் பத்தாயிரம்
எல்லா வண்டியும் Srivaikundamத்துல இருக்கோம் போயிடலாம், கேன போயிடலாம். வண்டி உள்ள போலேன்னா ஸ்டேஷன்ல நிப்பாட்டணும். என்ன வேலை இல்லாம இருக்கான்ல Srivaikundamத்துக்காரன் பூரா வரும். வண்டி Srivaikundam உள்ள போனோம், இல்லைன்னா புதுக்குடி ஸ்டேஷன்ல நிப்பாட்டுங்க வண்டிய.
வருவான் கேளுங்க.
இல்ல Srivaikundamத்துல இருக்கோம் பூரா கேன போயிடலாம். நாகர்கோயில் வண்டி ஆனா நாகர்கோயில் வண்டி ராஜபாளையத்துல இருந்து வந்தாலும் சரி, மெட்ராஸ்ல இருந்து வந்தாலும் சரி, வண்டி Srivaikundam உள்ள போய் தான் போகணும். நீங்க என்ன எங்க போனாச்சு? கைப்புள்ளைய வச்சிருக்காரு பாருங்க, கைப்புள்ளைய வச்சிருக்காரு. அவரு புதுக்குடியில இறக்கி விடுவாராம் கவர்மெண்ட் அதிகாரி. பாருங்க, உன் பேர் என்ன சார்? நேம் போடுங்க. நேம் போர்டு பெர்மிஷன் கிடையாதா உங்களுக்கு கவர்மெண்ட் ரூல்ஸ்ல?
சார், நீங்க போட்டோ வைக்கிறது இல்லை சார்.
ஆ, நான் எல்லா ரூல்ஸ்
எங்கிட்ட வந்து
ஏங்க
நான் பேசுவேன் சார்.
நாங்கள் தகவல் உரிமை சட்டத்துல
கலெக்டர் வந்து பெர்மிஷன் கொடுத்திருக்காரா இல்லையா?
கேளுங்க, கண்டக்டர் தானே.
ஆ சொல்லுங்க.
நேம் பேஜ் எங்க?
நேம் பிளேட்டுங்க.
நேம் பேஜ் எங்க?
தகவல் இதுலேருந்து நாங்கள் போட்டு
என்னது என்னது
நேம் பிளேட் இல்லாம எப்படி நீங்க ஓன் பண்றீங்க?
நேம் பேஜ் இல்லாம ஏன் சார் வந்தீங்க டியூட்டிக்கு?
குறும்பு நேம் பிளேட் எப்படி
Srivaikundamத்துல இருக்கும் பூரா என்ன படிப்பறிவு இல்லாம தான் இருக்கான்.
இல்லை இல்லை,
வண்டி உள்ள போகாதுன்னு சொன்னா எல்லாம் சாமானிய மனுஷன் ஏறிடுவான். போகாதுன்னா அந்த புதுக்குள்ள இறக்கி விட்டு போயிட வேண்டியது. நாகர்கோயில் போங்க, இல்ல மெட்ராஸ் போங்க, எங்கனாலும் போங்க, உள்ள போயிட்டு போங்க. பெர்மிட் இருக்குல்ல
வண்டியில் பெர்மிட் இல்லைங்க.
நீங்க உள்ள போனா
சார். பிபிஆர் வண்டி ஒன் டூ த்ரீ எல்லாத்துக்கும் சார் கலெக்டர் வந்து ஃபைன் போட்டிருக்காரு. டிக்கெட் தாங்க சார்.
பிரச்சனை இருக்கும்போது நீங்க பார்த்து ஓடணுங்க.
இல்ல நீங்க உங்க வீட்டுக்கு சீக்கிரமா போகணும்ட்டு நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஓட்டுனீங்கன்னா எப்படி?
நார்மல் போனா என்ன? நான் கேட்க, நார்மல் போனா என்ன இருபது ரூபா விடுங்க முதல்ல.
இது என்ன நாங்கள் வந்து தகவல் உரிமை சட்டத்தில் எல்லாமே செய்ய எல்லாம் வாங்கி தான்
நாகர்கோயில் டிப்போனா என்ன, மெட்ராஸ் டிப்போ என்ன?
சரி விட்டுருங்க.
வச்சுருக்கோம்.
சரி காமிங்க காமிங்க
இப்போ
கொடுங்க கொடுங்க.
காமிங்க காமிங்க ரிப்போர்ட்டை காமிங்க.
காட்டுங்க,
நீங்க வாங்கி வச்சிருக்க ஐடியா காமிங்க என்கிட்ட.
காட்டுங்க, காட்டுங்க,
நேம் பேஜே இல்ல, நீங்க அந்த ஐடியா மட்டும் எப்படி வச்சிருப்பீங்க?
கண்டுடுங்க. நீங்க இவங்க முடியும் ஒண்ணும் பண்ண.
இன்னைக்கு நியூஸ்ல வந்திருக்கு. அங்க எப்படி எப்படி போய்கிட்டு இருக்கு. நீங்க என்னன்னா உள்ள போதுன்னு அசால்ட்டா சொல்லுவீங்க.